இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காரைக்காலில் திருநங்கைகள் தாங்களும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என நிரூபிக்கும் வகையில் சுயதொழில் துவங்கி அசத்தி வருகின்றனர். திருநங்கைகள் என்றாலே பலரும் பலவிதமாக கருதும் சூழ்நிலையில் காரைக்கால் மாவட்டத்தின் நகரப் பகுதியில் மயூரி, ரஞ்சினா, லக்ஷனா, சனா என 4 திருநங்கைகளோடு வசித்து வரும் பிரகதி பிரியா இளங்கலை தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்பம் முடித்துவிட்டு முதுகலை சமூக பணியில் படித்து வருகின்றார். இந்நிலையில் பொதுவாக திருநங்கைகள் யாசகம் பெறுவதும் மற்றும் பாலியல் தொழிலில் ஈடுபடுவதும் என பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாவதும் தொடர்கதையாகி வந்த நிலையில் தங்களுக்கு என சுயதொழில் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலும் தம்முடன் வசித்தும் வரும் மற்ற திருநங்கைகளும் பொருளாதார ரீதியாகவும் சமூக அந்தஸ்திலும் உயர்த்த எண்ணி சுயதொழில் ஒன்றை தொடங்க முடிவு செய்துள்ளார். இதனை அடுத்து தனது கல்லூரி தோழர்களிடம் உதவி கேட்டு கடல்சார் உணவு விற்பனை செய்யும் தள்ளுவண்டி கடை ஒன்றை நடத்த முடிவு செய்துள்ளார். இதுகுறித்து தனது கல்லூரி நண்பர்களிடம் தெரிவித்த பொழுது, புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் படித்த முன்னாள் மாணவர் சங்கத்தினர் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் தொழிற்கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களும் இணைந்து சுமார் 1,40,000 செலவில் புதிய தள்ளுவண்டி மற்றும் கடைகளுக்கு தேவையான பாத்திரம் உள்ளிட்டவற்றை வழங்கியுள்ளனர் எனவும், இதனை அடுத்து இக்கடையில் மீன், இறால், கனவா, நண்டு உள்ளிட்ட கடல்சார் உணவுகளை சுவையாக சமைத்து விற்பனையை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கடையினை திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான PR Siva ribbon வெட்டி தொடங்கி வைத்துள்ளார். இந்நிலையில் திருநங்கைகள் என்றாலே ஏளனமாக பார்க்கும் சமுதாயத்தில் தாங்களும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் கடல்சார் உணவு கடை நடத்த முன்வந்துள்ள பிரகதி பிரியா உள்ளிட்ட திருநங்கைகளுக்கு பாராட்டுகள் குவியத் தொடங்கியுள்ளது. மேலும் திருநங்கைகள் இதேபோல் ஒரு சுயதொழிலை தேர்வு செய்து ஒவ்வொருவரும் சுயமாக சம்பாதித்து சமுதாயத்தில் உயர்வடைய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.